வணக்கம் நண்பர்களே, நேற்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்லை, சதீஷ், ரம்யா அண்ட் ஸ்ரீஜா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னைக்கான எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் போக போகுது. ஸோ எபிசோட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. நாளைக்கு நம்ம கிராமத்து காதலில் சீஃப் கெஸ்ட்டாக வரலாம். நிறைய பேர் தமிழுக்கும் கூல் சுரேஷும் சேரக்கூடாதுன்னு விருப்பப்பட்டதுனால இந்த கல்யாணம் இப்போதைக்கு தடைப்பட்டு போச்சு. அது என்னாச்சு ஏதாச்சுன்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம கிராமத்து காதலுக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கிராமத்து காதலுக்குள்ளே போகலாம்.
கூல் சுரேஷ், நிறுத்து இந்த கல்யாணத்தை. டேய் மவனே, என்னடா போலீஸ்லாம் வந்திருக்கு?
அதானே, என்ன சுரேஷ் போலீஸ் வந்திருக்காங்க? யோ, நம்ம மகன் என்ன சாதாரண ஆளா? அவன் வெளிநாடுலாம் போயிட்டு வந்திருக்கான்ல, அவனுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும். என்ன மகனே?
அடியே பொன்வண்டு, கல்யாணத்துக்கு வந்தவங்க எதுக்குடி கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்றாங்க? என்னப்பா இது, நாளி ஆகுது, தாலி கட்டுற நேரத்துல நிறுத்துங்கன்னு சொல்றாங்க. நல்ல நேரம் முடிய போகுது. கூல் சுரேஷ், உன்னதான் சொல்றேன், கீழே இறங்கி வா.
இன்ஸ்பெக்டர் சார், கல்யாணத்துக்கு தானே வந்திருக்கீங்க, வாங்க வாங்க உட்காருங்க. இந்த தாலி கட்டி முட்டு முடிச்சிட்டோம், நேரம் நல்ல நேரம் போக போகுது.
ஏமா இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நிறுத்துங்கன்னு சொல்றேன், தாலி கட்டணும்னு சொல்றீங்க. முதல்ல இறங்கி வாடா அயோக்கிய நாயே, ஃப்ராடு.
டேய் மவனே, என்னடா என்னென்னமோ சொல்றாரு? என்னடா செல்லாண்டி என்னென்னமோ சொல்றாரு இன்ஸ்பெக்டர், என்னடா செய்யறது? டேய் மகனே, எதுக்குடா அவர் உன்னை தேடுறாரு? எதா இருந்தாலும் சொல்லுடா.
அம்மா, எனக்கு ஒன்றும் தெரியாதுமா, என்னன்னு புரியல.
நான் இம்புட்டு சொல்லி இன்னும் நீ மனமடையில உட்காந்துருக்கல. இப்ப நீ இறங்கி வரியா இல்ல நான் மேல ஏறி வரவா?
ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, என்னையா ஆச்சு? என் பேத்திக்கு தாலி கட்டுற நேரத்துல இப்படி சொல்றீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல தாலி ஏற போதியா? என்னையா பிரச்சனை? எதுவா இருந்தாலும் தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் ஐயா.
பாட்டிமா, அவன் ஒரு அயோக்கிய ஃப்ராடு. அவன் மட்டும் உங்க பேத்தி கழுத்தை தாலி கட்டினானா உங்க பேத்தி வாழ்க்கையே முடிஞ்சிரும். முதல்ல அவனை கீழே இறங்கி வர சொல்லுங்க.
அடியே லதா, ராசு, இங்க வாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, வந்து என்னன்னு கேளுங்க. என் பேத்தி வாழ்க்கை என்ன ஆக போதோ, சீக்கிரம் வாங்கடி எல்லாரும்.
டேய் மவனே, இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாரா, வாடா என்னன்னு போய் கேட்டுட்டு வந்துருவோம் வா. எங்க மாப்பிள்ளை மணவரைக்கு வந்துட்டா எந்திரிக்க கூடாது, எந்திரிச்சா நல்லதுக்கு கிடையாது. நான் சொல்லிட்டேன், தாலி கட்டாம எந்திரிக்காதீங்க.
இன்ஸ்பெக்டர் சார், யார் சார் நீங்க? என்ன சார் ஆச்சு? என் மக கல்யாணத்தை எதுக்கு சார் நிப்பாட்ட சொன்னீங்க? என்ன சார், எனக்கு ஒன்றும் விளங்கல சார்.
அம்மா பதறாதீங்க, நான் இந்த ஊர் இன்ஸ்பெக்டர் சதீஷ். நான் உங்க பொண்ணு கல்யாணத்தை எதுக்கு நிப்பாட்டினேன்னு விளக்கமா சொல்றேன். இந்த கல்யாணம் நின்னதுல சந்தோஷம் தான் படணும்.
என்ன சார் என்னென்னமோ சொல்றீங்க? என்னதான் ஆச்சு சொல்லுங்க. எதுக்கு என் மகன் கல்யாணத்தை நிறுத்துனீங்க?
அம்மா, அது உங்க மகன்டே கேளுங்க. ஏ சுரேஷ், என்னடா சொல்றாரு இன்ஸ்பெக்டர்? என்னடா ஆச்சு, ஒண்ணுமே புரியலையேடா.
அப்பா அம்மா, நான் ஒன்றும் பண்ணலையே சார், நீங்க தப்பா இது வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா மாப்பிள்ள சார், நான் தப்பா வந்தேன் சரி, இந்த பொண்ணு உங்களுக்கு யாருன்னு தெரியல?
சதீஷ் இன்ஸ்பெக்டர், யார் இந்த பொண்ணு? ஒண்ணுமே புரியலையே. இந்த பொண்ணு எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
அம்மா, இந்த பொண்ணு பேரு reels Rita, reels Rita, reels Rita.
என்னது ரீல்ஸ் ரீட்டாவா? என்னது இது? என்ன இன்ஸ்பெக்டர் ரீல்ஸ் கீல்ஸ் இருக்கீங்க? இந்த பொண்ணுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? அதை முதல்ல சொல்லுங்க.
அம்மா, அதை உங்க பையன்ட்டே கேளுங்க. டேய், இந்த பொண்ணு உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு யாருன்னே தெரியாது. யார் இது?
பாத்தியா ரீட்டா, யாருன்னு தெரியலங்கிறான், நீயே கேளு.
கூல் சுரேஷ், என்னை பார்த்து சொல்லுங்க, என் கண்ணை பார்த்து சொல்லுங்க, என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
அம்மா, இது யாருன்னு எனக்கு தெரியலம்மா. ஏதோ பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
அதானே, என் மகன் ரொம்ப தங்கமான பையன். அவன் வெளிநாட்டுல இருந்து இப்பதான் வந்தான், பாரிஸ்ல இருந்து.
ஏம்மா, உங்க மவன் பாரிஸ்ல இருந்து தான் வந்தான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி வெளிநாட்டு பாரிஸ் இல்ல, பாரிஸ் கார்னர் மெட்ராஸ்ல இருக்கிறது.
சார் என்ன சார் சொல்றீங்க? என்னென்னமோ சொல்றீங்க. வெளிநாட்டுல இருந்து வந்தேன் தானே சொன்னா, அம்புட்டு பணம் கொண்டு வந்தானே, ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடத்துறேன்னு சொன்னானே.
அம்மா, இவன் பேசுறது எல்லாமே போய். இவன் பாரிஸ் கார்னர்ல பாய் வித்துட்டு இருந்தான். அப்பதான் இந்த ரீல்ஸ் ரீட்டா அவனுக்கு பழக்கமாச்சு. ஏம்மா ரீல்ஸ் ரீட்டா, இவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா அங்கிள், ஆமா அங்கிள், எல்லாமே உண்மைதான். இவர் பாரிஸ்காரரோட பாய் வித்துட்டு இருந்தாரு. நான் ரீல்ஸ் எடுக்கிறது பழக்கம். அதே மாதிரி இவர் கடையை எங்கள் ரீல்ஸில் போடுறதுக்காக, பாய் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக இவர் கடைக்கு போகிறப்ப இவருக்கு எனக்கு பழக்கமாயி.
அப்பா நம்பாதீங்க நம்பாதீங்க, இவ சொல்றதெல்லாம் போய், இவ யாருன்னு எனக்கு தெரியாது.
கூல் சுரேஷ், இப்படி பொய் சொல்லலாமா? இந்த ரீல்ஸ் ரீட்டா மேலே எம்புட்டு உயிராக இருந்தீங்க நீங்கள்.
சார், உங்க பையன் சொல்றது எல்லாமே போய். இந்த பொண்ணுகிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்கான். அது மட்டும் இல்ல, இந்த பொண்ணுக்கு அப்பா அம்மாவே கிடையாது, அதனாலதான் ஏமாத்திருக்கான்.
சார் நீங்க சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது. என் மகன் அப்படிலாம் கிடையாது. அவன் வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சிட்டு வந்த பணம் அதெல்லாம். ஐயோ என்னென்னமோ சொல்றாங்களே, என் மவ வாழ்க்கை போச்சே. கல்யாண கோலத்துல வந்து மண்டபத்துல நிக்கிறா, தாலி கட்டாம தடுத்துட்டாங்களே, நான் எங்க போய் மூஞ்ச வச்சுக்குவேன்? ஆத்தா காளி ஆத்தா.
அக்கா அக்கா விடுக்கா, அழுகாதக்கா, எதுவும் நடக்கலக்கா, இருக்கா விசாரிப்போம்க்கா, இருக்கா இருக்கா, பொறுமையா இருக்கா, நீ அழுகாதக்கா.
மதனி மதனி இருங்க மதனி, என்னன்னு கேட்போம். சார் சார் இந்த பிள்ளை ஏதோ பணத்துக்காக ஆசைப்பட்டு இதெல்லாம் பண்ணது போல, யாருன்னே தெரியல.
அத்தை, அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை, என்ன உங்க மருமகளா ஏத்துக்கோங்க அத்தை.
ஏ ரீட்டா கீட்டாவா, வாய மூடுறி. நான் உனக்கு அத்தையா? நீ யாருன்னே தெரியாது. அது அம்மா அப்பா இல்லாத அனாதே என் மகன் காதலிக்கிறானா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. போய் வேற எங்கேயாவது கதை சுத்தடி. ஆள பாரு. சார் இந்த பிள்ளை யாருன்னே தெரியாது, தேவையில்லாம என் மகன் மேல போய் புகார் சொல்லுது. முதல்ல இதை அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க.
அத்தை, அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்க மகனை நம்பி என் மனசை மட்டும் இல்லை, என்னையும் பறி கொடுத்துட்டேன்.
சார், கண்டவன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க உடனே இங்க கூட்டிட்டு வந்து கல்யாணத்தை நிறுத்துவீங்களா? ஆதாரம் எதுவும் இல்லாம எப்படி இதெல்லாம் நடக்கும் சொல்லுங்க, நீங்களே பார்க்கலாம்.
அம்மா, எவிடன்ஸ் இல்லாம நான் எந்த கேஸையும் தொடறது இல்ல. இந்த சதீஷ் எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இல்லாம வரமாட்டேன். எவிடன்ஸ் இருக்கு. ரம்யா.
சொல்லுங்க சார். இது யார் புதுசா இருக்கு?
அம்மா, இந்த பொண்ணும் ரீட்டா கூட இருக்கிற பொண்ணு தான். ரீட்டாவும் கூல் சுரேஷும் பழகுறது இந்த பொண்ணுக்கு தெரியும். ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததும் இந்த பொண்ணுக்கு தெரியும். இந்த பொண்ணு தான் சாட்சி.
அட என்ன சார், அந்த ரீட்டாவே பொய்யுங்கிற, இதுல வேற இந்த பொண்ணா?
ரம்யா, நீ நடந்ததை சொல்லுமா.
ரம்யா சொல்லுடி நீயே.
கூல் சுரேஷ், நீ பண்றது ரொம்ப தப்பு. பாவம்ல ரீட்டா, உனக்காக அவ எம்பிட்டுலாம் பண்ணியிருக்கா. அது மட்டுமா, உனக்காக நீ தேவைப்படுறப்பெல்லாம் காசுலாம் அனுப்பியிருக்கா. ஆனா அவளே நீ ஏமாத்திட்டு இங்க வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண வந்துட்டியா? சார், உண்மையாலுமே ரீட்டாவும் கூல் சுரேஷும் பழகுனது உண்மைதான். அவங்க ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வைங்க சார்.
அது மட்டும் இல்ல, இந்த ரீல்ஸ் ரீட்டாக்கு இன்னைக்கு உங்க மகனுக்கு கல்யாணம்னே தெரியாது. உன் மகனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன்ல சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் போனை சுவிச் ஆஃப் பண்ணிருக்கான். என்னாச்சோ ஏதாச்சுன்னு பாக்கிறதுக்காக இந்த ஊர் கண்டுபிடிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உங்க மகனுக்கு இந்த கல்யாணம்னு. அந்த ரீட்டா கிட்ட நாலுல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் வாங்கியிருக்கான் கல்யாணம் பண்றேன்னு பேர்ல.
டேய் செல்லாண்டி, என்னடா இது? என் தலையே சுத்துதுடா, கொலையே நடுங்குதுடா. என் பிள்ளைய நிக்க வச்சுட்டு இப்படி ஆளாளுக்கு பந்தாடிட்டு இருக்கீங்களேடா.
டேய் சுரேஷ், என்னடா இதெல்லாம் சொல்றாங்க? ஒண்ணும் புரியலடா. பாவம்டா, தமிழ் செல்வி மூஞ்ச பாருடா. அந்த புள்ளைய ஏமாத்துனியா நீ? சொல்லுடா.
அப்பா அப்பா எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. இவங்கெல்லாம் பிளான் பண்ணி ஏதோ செய்யறாங்கப்பா.
இல்ல இல்ல, இவ இப்படிலாம் கேட்டா உண்மையே சொல்ல மாட்டேன். நான் கேட்கற விதத்துல கேட்கறேன். முதல்ல அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறேன். அந்த பொண்ணு அக்கௌண்ட்ல இருந்து உன் அக்கௌண்ட்டுக்கு நாலு லட்சம் பணம் ஏறுறதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு. அது ஒண்ணு போதும். வா வா, ஸ்டேஷனுக்கு வா.
ஐயோ, ஸ்டேஷனுக்கு அதெல்லாம் வேணாம் வேணாம். சுரேஷ் என்னடா? ஐயோ, ஜெயிலுக்குலாம் என் மகனை அனுப்பிடாதீங்க சார்.
அப்போ ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கிட்டு இந்த ரீல்ஸ் ரீட்டா கழுத்துல தாலியை கட்ட சொல்லுங்க. அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணு கல்யாணம் நின்னதுல சந்தோஷப்படுங்க. இவன் சரியான ஃப்ராடா இருக்கான். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவன் சந்தோஷமா வச்சுக்க மாட்டான்.
கூல் சுரேஷ் ஒத்துக்கோங்க, நான் தான் உங்கள் மனைவின்னு ஒத்துக்கோங்க ப்ளீஸ். இதுக்கு மேலே என்னை தவிக்க விடாதீங்க. எனக்கு யாரும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்படி இருந்தும் இந்த ரீட்டாவை நீங்கள் ஏமாத்தலாமா?
ஏண்டா சுரேஷ், போய் போய் ஒரு அனாதையா லவ் பண்ண நீ ஏண்டா இப்படி பண்ண?
அம்மா, அது ஏதோ ஒரு வேகத்துல நடந்துருச்சுமா. இப்போ எனக்கு தமிழ் செல்விதாம்மா வேணும்.
அடச்சி வாய மூடு. என்னென்ன வேலை பண்ணிட்டு ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு இப்ப என் மவ கேக்குதா உனக்கு? இப்ப சொல்றேனா, என் மவளை உனக்கு கட்டி தர மாட்டேன்டா, கட்டி தர மாட்டேன்டா, கட்டி தர மாட்டேன்டா. ஐயோ, என் கல்யாணம் நின்னு போச்சு. டேய் செல்லாண்டி, உன் முகத்துக்காக பாக்குறேன், இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற. ஒழுங்கு மரியாதை உன் மவனை அந்த ரீட்டா கழுத்துல தாலி கட்டி பொண்டாட்டியை ஏத்துக்க சொல்லு. மதனி மதனி அப்படிலாம் சொல்லாதீங்க மதனி. நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்விதான் மதனி.
இங்க பாருமா, இந்த சதீஷ்க்கு ஒரே நியாயம் தான். இந்த பொண்ணை ஏமாத்திருக்கான்னு உங்க மவனே ஒத்துக்கிட்டான். இந்த பொண்ணு கல்யாணத்துல இப்ப தாலியை கட்டல, இவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு உள்ள தள்ளிடுவேன். இந்த பொண்ணு ரீட்டா மட்டும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, உன் மகன் வெளியவே வர முடியாது, பாத்துக்கோ. ஏ மொட்டச்சி, செத்த சும்மா இருடி. அவன் ஜெயிலுக்கு போயிட்டானா அப்புறம் யாரு இருக்கா நமக்கு? பேசாம அந்த ரீட்டா கழுத்துல தாலி கட்ட சொல்லு, வேற வழியே கிடையாது. இப்ப உன் மகன் கையும் களவுமா மாட்டிக்கிட்டான்.
போயும் போய் இவ கழுத்துல என் மவன் தாலி கட்டணும். பாக்க பாரு, நல்லா ஒட்டக்குச்சி மாதிரி இருக்கா. இவ்வளவு பேர் லவ் பண்ணிருக்கானே என் மவன். விவஸ்தை கட்டவன் விவஸ்தை கட்டவன். ஐயோ, அதுவும் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைய. ச்சே, என்ன பண்ணி தொலையுது. டே சுரேஷ், உனக்கு இருக்கு வாடா.
மிஸ்டர் சுரேஷ், இப்ப நீங்க தாலியை கட்டுறீங்களா இல்ல ஜெயிலுக்கு வரீங்களா?
இல்ல சார், இல்ல சார், கட்டிடுறேன் கட்டிடுறேன்.
அப்புறம் என்ன, மணமேடையில போய் உட்காருங்க.
சதீஷ் சார், ரொம்ப நன்றி. என் வாழ்க்கையில் உங்களை நான் மறக்கவே மாட்டேன்.
இருக்கட்டும் ரீல்ஸ் ரீதா, இத பத்தி நீங்க ரீல்ஸ்ல போடுங்க. அப்பதான் இந்த சதீஷ் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆவேன்.
ச்சே, எனக்கு இந்த கல்யாணத்தை பார்க்கவே பிடிக்க மாட்டேது. பாவம் தமிழக்கா, அது மூஞ்சியே நல்லா இல்ல, அழுதுகிட்டே இருக்கு. அது பக்கத்துல நிக்கவே பிடிக்கல. நம்ம அந்த கல்யாணத்தை பார்க்கவே வேணாம், இங்கே இருந்துருவோம். இந்த தமிழக்கா ஏன் தான் இப்படி பண்ணுதோ? இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு இப்பனாவது சொல்லிடலாம்ல. பாவம் உள்ள தமிழக்கா, அவருக்கு பிடிச்ச அந்த பாண்டியனே கல்யாணம் பண்ணிக்கலாம். பேசாம நம்ம போய் சொல்லிடுவோமா? ஐயோ, சொன்னா அப்புறம் எல்லாத்துக்கும் பிரச்சனையாகும். அந்த ஜோதி அக்கா வேற வந்திருக்கு, தெரிஞ்சா அவ்வளோதான். வேணாம், நம்ம எங்கேயும் போவேணாம், இங்கேயே இருப்போம். அந்த கல்யாணம் நடக்கட்டும். ஏய் இசை, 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 என்னடி ஸ்ரீஜா, எதுக்கு இப்படி ஓடி வர? ஏய் இசை, அங்க கல்யாணத்துக்கு நடக்க போது நீ என்ன இங்க வந்து உட்கார்ந்திருக்க, வா. இல்ல ஸ்ரீஜா, எங்க அக்காக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல. எங்க அக்கா மூஞ்சி நல்லா இல்ல, அதை பார்க்கவே பாவமா இருக்கு. நான் அந்த கல்யாணத்துக்கு வரல போ, அவங்களே பண்ணிட்டு நான் இங்கேயே உட்கார்ந்திருக்கேன், நான் இங்கேயே விளையாண்டுட்டு இருக்கேன். ஏய் இசை, நான் சொல்ல போறது கேட்டா நீ ஏன் கண்டிப்பா அங்க வந்துருவ. சொன்ன கேளு, வா அங்க வந்து பாரு. இல்ல இல்ல, நான் வரல, நீ போடி ஸ்ரீஜா, நீ போய் பாரு, நான் வரல, எனக்கு பிடிக்கல. ஏய் இசை, அந்த கூல் சுரேஷ்க்கும் உங்க அக்கா தமிழ் செல்விக்கும் கல்யாணம் நின்றுச்சுடி. ஏய் என்னடி சொல்ற ஸ்ரீஜா, நிஜமானா? ஆமாண்டி, அந்த கூல் சுரேஷ் தேடி ஏதோ போலீஸ் வந்திருக்காங்க, என்னன்னு புரியல. ஆனா உங்க அக்காக்கும் அந்த கூல் சுரேஷ்க்கும் கல்யாணம் கிடையாது, வேற ஒரு அக்கா வந்திருக்காங்க, அவங்களுக்கும் கூல் சுரேஷ்க்கும் இப்ப கல்யாணம் நடக்க போகுது. சீக்கிரம் வா வா போய் பார்க்கலாம். ஏய் நிஜமாவா சொல்ற ஸ்ரீஜா? ஆமாண்டி இசை, சத்தியமா. ஐ ஜாலி, அப்ப எங்க அக்கா கல்யாணம் நடக்கலையா? எங்க அக்கா என் கூட இருப்பாளா? ஜாலி, ஏ வாடி வாடி போவோம். அடியே தமிழ்ச்செல்வி, நீ எனக்கு பிடிச்ச சனியண்டி, என்னை விட்டு போவே மாட்டியா? எவ்வளவு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு பிளான் போட்டு இந்த அளவுக்கு உன் கல்யாணம் வந்து தாலி ஏற இடத்துல இப்படி நடந்துருச்சே. இன்னையோட என் மாமாவை பிடிச்ச சனியை விட்டுருச்சுன்னு நினைச்சேன், ஆனா தோல்லே தொங்கிக்கிட்டு இருக்கு. ச்சே, இப்படி நடந்துருச்சே இந்த கல்யாணம்.
ஏன் ஜோதி, பாவம் இல்ல தமிழ் செல்வி, எப்படி ஆயிடுச்சு பாரு. அந்த பையன் பாரு எவ்வளவு ஃப்ராடா இருக்கான். நல்ல வேளை தமிழ் செல்வி கழுத்துல தாலி கட்டல. இல்ல ஜோதி,
சொல்லுங்க மாமா.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எதுவும் பேசாம இருக்க. நல்ல வேளை தமிழ் செல்வி வாழ்க்கை தப்பிச்சுச்சுல.
ஆ ஆமா மாமா, அவ வாழ்க்கை தப்பிச்சிருச்சு, என் வாழ்க்கை மாட்டிக்கிச்சு. இனிமே தான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. திரும்ப அந்த சனியை நம்ம பாக்கெட்டுக்குள்ள வந்துருச்சு, ஏதாவது பண்ணியே ஆகணும். மாமா வாங்க போலாம்.
ஏன் ஜோதி?
அதான் அவ கல்யாணம் நின்றுச்சுல, எதுக்கு இனிமேல் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, வாங்க போவோம்.
நல்ல வேளை தாலி கட்டுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா தமிழ் செல்வி வாழ்க்கை என்ன ஆயிருக்கும். அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, என்னைக்கும் நல்லா இருக்கணும்.
நல்ல வேலை, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வந்துட்டேன்.
படுபாவி படுபாவி, என் பேத்தி இப்படி மன கோலத்துல நிக்க வச்சுட்டு அவன் மனவரையில நின்னு தாலி கட்ட போறானே, அவன் நல்லா இருப்பானா உருப்பிடுவானா? என் பேத்திக்கு பதில் சொல்லாம போயிட்டானே. அத்தை அழாதீங்க அத்தை, விடுங்க அத்தை, விடுங்க, அழாதீங்க. நாசமா போறவன் எப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் மாவ இப்படி நிக்கிறாளே, இனிமே அவளை யாரு கல்யாணம் பண்ணிக்குவா? தாலி ஏறாம திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போற நிலைமை வந்துருச்சுட்ட. ஐயோ, ஊர்ல எல்லாரும் என்ன பேசுவாளுகளோ ஏது பேசுவாளுகளோ, ராசி கெட்டவன் சொல்லுவாளுகளே என் பேத்திய. ஐயோ ஆத்தா உனக்கு கண் இல்லையா? அப்பத்தா விடு, அப்பத்தா அழாத அழாத விடு. அக்கா அக்கா இந்த கல்யாணம் நின்றுச்சக்கா? ஆமாண்டி இசை நின்றுச்சு. ஐ ஜாலி ஜாலி ஜாலி, சந்தோஷம் இந்த கல்யாணம் நின்னதுல. இசை அமைதியா ரெடியா இருக்கு, அதுல விழுந்துற போகுது. அடியே லதா, இனிமே உன் தம்பி குடும்பத்துக்கும் உனக்கும் ஒரு ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொல்லிவிட்டேன். இதோட அத்துட்டு வந்துடணும். எப்படி அத்தை உறவு வச்சுப்பேன்? என் பிள்ளை இப்படி வந்து நிக்க வச்சுட்டாங்க அந்த குடும்பத்துல எல்லாரும் சேர்ந்து. எப்படி உறவு வச்சுக்குவேன்? என் கூட ஒருத்தன் பிறக்கவே இல்லை நான் நினைச்சுக்கிறேன். வாங்க போவோம். சரிடி வாங்க போவோம் வீட்டுக்கு. ஏ இசை தமிழ் வாங்க, என் பேத்திய கண்ணு கலங்க வச்சுட்டு எப்படி வாழ்வாங்கன்னு நானும் பாக்குறேன், வாங்கடி. யோ பாத்தியாயா, என் மவன் ஒரு அனாதை பிள்ளைய காதலிச்சு கூட்டிட்டு வந்து என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ ஒரு இளவும் தெரியல, இப்ப தாலி கட்டுற அளவுக்கு போயிட்டான். இவதான் என் மருமகளாச்சே.
ஏண்டி அதுக்கு என்ன பண்றது? உன் மவன் காதலிச்சு ஏமாத்திட்டான் அந்த மாவன் பொண்ணை, அப்ப கல்யாணம் பண்ணி தானே ஆகணும்.
யோ மாமோ, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா தாலி கட்டிருக்கலாம், அதுக்குள்ள வந்துட்டு ரீட்டா கீட்டான்ட்டு. ச்சே, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணேன், அந்த குட்டச்சி எங்க வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரணும், எல்லாம் நாசமா போச்சியா.
சரி சரி, நாளி ஆகுறது, மந்திரத்தை சொல்லலாமா? விடு மொட்டச்சி, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீங்க சொல்லுங்க ஐயரே. திரும்பவும் சொல்லணுமா அதே மந்திரத்தை? மாங்கல்யம் தந்து நாம் மகதீபன ஹேசுனா தந்தே பத்னா விசுகரே உஞ்சீவத சராசனம். கெட்டி மேலம் கெட்டி மேலம் நன்னா இருக்கணும்.
தாலியும் கட்டிட்டான், அவ்வளவுதான் என் மாவன் வாழ்க்கை.
பொண்ணு மாப்பிளையும் எந்திரிச்சு பெரியவா காலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. சரியா?
சாமி அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஏமா பாப்பா, கல்யாணம் முடிஞ்சு பெரியவங்க காலில் நமஸ்காரம் பண்றதுதான் முக்கியமான வேலை. அதோட முக்கியமான வேலை என்ன இருக்கு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது என்னோட மேரேஜ். எனக்கும் என் கூல் சுரேஷுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
என்ன நண்பர்களே, எபிசோட் பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா ரெட் ஆட்டின்னு அனுப்புங்க. சரி ஓகே, இன்னைக்கான கேள்வி என்னன்னு பாத்துடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, கூல் சுரேஷ் என்ன கடை வைத்திருந்தான்? மறுபடியும் சொல்றேன், கூல் சுரேஷ் என்ன கடை வைத்திருந்ததாக ரீட்டா சொன்னா?
உங்க பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. அந்த ஃபர்ஸ்ட் மூணு பேர்ல நீங்களும் இருக்கலாம். நாளைக்கான எபிசோட்ல நீங்களும் சிறப்பு விருந்தினரா நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இந்த தொடரை பத்தி ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணலாம். சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நிஜமாவே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.